வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் தேவதானப்பட்டியில் தான் இருக்கிறோம். அங்கேருந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போன வீடியோ போட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது வீடியோ வந்து காமாட்சி அம்மன் கோயிலிருந்து மஞ்சளாறு அணைக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதாவது நாங்கள் எப்படி போனோம்னா, தேனியில் வந்து எங்கள் அக்கா சுதா அக்கா அவள் வந்து எனக்கு ரொம்ப பழக்கமாயிட்டாங்க யூடியூப் மூலியமாக. பழக்கம் மட்டும் இல்லை, இப்போ சொந்தக்காரர்கள் ஆகிட்டாங்க. அதோட ரொம்ப நாளாக வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கிடச்சி அதோட நாங்கள் ஃபேமிலியாக போனோம். வீட்டில் போய் இருந்தோம், ரெண்டு நாள் இருந்தோம். நல்லா கவனிச்சாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ரெண்டு நாளும் சுற்றி பார்த்தது தான் இந்த இடம். நேற்று வந்து காமாட்சி அம்மன் கோயில் போனோம். அந்த வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அந்த கோயில் முடிச்சுட்டு அடுத்து வந்து மஞ்சளாறு அணைக்கு போய்கிட்டு இருக்கோம். என்னென்னா, நான் வந்து ரொம்ப நாளாக ஆக்சிடெண்ட் ஆகி வீட்டில் ரெண்டு வருஷமாக கிடந்தேன். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆச்சு. எங்கிட்டுமே வெளியில் போனதில்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அதோட அக்கா கூப்பிட்டாங்க. அவங்க சுதா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் ரொம்ப பாசக்கார அக்கா. சரி வாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஃபேமிலியோடு போவோம்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு. இப்போ மஞ்சளாறு அணைக்கு வந்தாச்சு. மஞ்சளாறு அணை வந்து இந்த இடம் வந்து என்ட்ரன்ஸு. ஆட்டோவுக்கு வந்து டோக்கன் கொடுத்தாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு வீடியோ எடுத்தாங்க, நான் அங்கிட்டு வீடியோ எடுத்தோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வந்து மஞ்சளாறு அணைக்கு போயாச்சு. நான் ஆட்டோவில் தான் போனோம். நாங்கள் மொத்தம் ஆறு பேர் போனோம். அவங்க ரெண்டு பேர், சுதாக்கா சுதாக்கா மகனும், நாங்கள் ஒரு நாலு பேர். இந்த மாதிரி இடத்துக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. அதுவும் பசங்க மனைவி யாருமே போனதில்லை. நாங்கள் கல்யாணம் பண்ணது பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து கேரளாவில் தான் கல்யாணம் பண்ணோம். அப்போம்போது இந்த மலை பகுதியெல்லாம் பார்த்தது. எங்கள் ஊர்லாம் ஒரே காடு, கருவு காடு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நான் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதோட ஆட்டோவில் தான் போனோம். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ அந்த மஞ்சளாறு அணைக்கு போகிறதுக்கு வந்து சாப்பாடு இதெல்லாம் நம்ம நம்ம தான் கொண்டுக்கிட்டு போகணும். ஏன்னா இங்கே கடை, எந்த கடை எதுவுமே கிடையாது.
இந்த இடம் எங்கே இருக்குன்னா தேவதானப்பட்டியிலேருந்து ஆறு கிலோமீட்டர். இந்த இடத்துல தான் மீன் வளர்க்குறாங்க. சின்ன மீனை வளர்த்து பெரிய மீனை ஆற்றுக்குள்ள விட்டு அது பெருசானதுக்கப்புறம் பிடிச்சி விற்பாங்க போல். அதாவது தேவதானப்பட்டியிலேருந்து காமாட்சி அம்மன் கோவிலுக்கு ஆட்டோவுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணாங்க. கோவிலிருந்து இந்த டேமுக்கு வர்றதுக்கு முந்நூறுரூவா ஆயிடுச்சு. நாங்கள் ஆறு பேர் வந்தோம். manjalaru அணை காவேரி ஆற்றின் கிளை நதியான manjalaru ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது பாசனத்திற்காக கட்டப்பட்டுள்ள அணை. இப்போ வந்து கடைசியாக ஆட்டோவில் வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு பார்த்தா சுற்றி மலை, இங்கிட்டு பார்த்தா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, அவ்வளோ பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக அருமையாக இருந்துச்சு. பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இடத்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த சைடில் ரெண்டு யானை ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க ரெண்டு சைடும். இந்த தண்ணி போகிறதுல இந்த சைடும் ஒரு யானை, அந்த சைடு ஒரு யானை. இந்தா இந்த தெரியுதா? இந்த யானை ரெண்டு சைடும் யானை இருந்துச்சு. இங்கே வர்ற வர்றதா இங்கே வர்றதா இருந்தால் கடை எதுவுமே கிடையாது, சாப்பாடு தண்ணி எதுவுமே வாங்க முடியாது, நம்ம தான் கொண்டு வரணும். அதனால் காலையிலேயே நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு சுதாக்கா சமைச்சிட்டாங்க. சமைச்சு எங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு அங்கேயும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு நமக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. அவங்க சுதா அக்கா வந்து ரெண்டு சேனல் வச்சுருக்காங்க, கண்ணம்மா விழாக்கு, சுதா கனி. அப்படி அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, பார்த்து லைக் பண்ணி விடுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நாங்கள் ஃபேமிலியாக இது வரைக்கும் எங்கேயுமே டூர் போனதில்லை, இதுதான் முதல் இடம். அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க பசங்கள்லாம்.
தீபா, நீங்க இதுல வராதீங்க. ஆமா, வராதீங்க தம்பி. என்ன வளருது சொல்லுங்க. உட்காருங்க, உட்காருங்க.
அந்த மலையில் வந்து கொடைக்கானல் போகிறது வண்டியெல்லாம் அப்படியே நல்லா தெரிஞ்சிச்சு. கொடைக்கானல் போகிறவங்க இந்த இடம் பார்க்கலாம் அழகாக. இந்த manjalaru அணை வந்து கொடைக்கானல் போகிறவங்க நல்லா தெரியும். manjalaru அணையின் முழு கொள்ளளவு வந்து ஐம்பத்தி ஏழு அடியாம். இந்த அணை வந்து காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது.
நிக்காதீங்க. என்ன எடுங்க. ஏய் மா சதீஷே.
நாங்கள் போனது சைடாக இருந்துச்சு, ஆனால் கடையெல்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம தான் வாங்கணும்.
அந்த இடம் தான் கொடைக்கானல் போகிற பஸ்ஸு தெரிஞ்சு, ஆனால் செல்லில் தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அங்கே இருந்தோம். ஒரு மணி நேரம் இருந்து நல்லா சுற்றி பார்த்தோம். ரொம்ப சந்தோஷப்பட்டோம். எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் வந்ததில் எங்கள் அக்காவுக்கு சுதா அக்காவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் வரமாட்டோம்னே நினச்சாங்களாம், ஆனால் நாங்கள் வந்துட்டோம். இதை பற்றி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களை விட்டுறதுக்கே அவங்களுக்கு மனசே இல்லை.
ராம்
வந்து ஸ்லிப் ஆகும்.
ஆ சொல்லு.
தேனியிலிருந்து காமாட்சி அம்மன் தேவதானப்பட்டி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு இங்க மஞ்சளாறு டேமுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து இப்ப சாப்பிட்றோம். கோயில்ல போய் சாமியெல்லாம் நல்லா தரிசனம், சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டு வந்து இப்ப பக்கத்துல manjalarudam இருக்கு. வந்து நல்லா சுத்தி பார்த்துட்டு டேமை சுத்தி பார்த்துட்டு இப்ப சாப்பாடு வீட்டுல இருந்தே கொண்டு வந்திருந்தேன் ரெடி பண்ணி. அதை இப்ப எல்லாரும் ஆளு சாப்பிட்டு ஆட்டோல தான் வந்தோம். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்டு போகலாம் இனி அப்படின்னு தான் இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
சாப்பாடு காளான் பிரியாணியும் குருமா, பட்டாணி குருமா ரெடி பண்ணிட்டு வந்திருந்தேன். அதான் சாப்பிட்றாங்க.
இந்த தம்பி அப்படியே
dam dam எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்தா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சாப்பிடுங்க
நம்ம சாப்பாடு நைட் தூங்க முடியல இல்லையா? நாலு மணிலேருந்து சவுண்ட் கிடைச்சே.
சாப்பிடுங்க. நம்ம வெளியில வந்து ஹோட்டல் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம நினைச்ச டயத்துக்கு எங்கேயுமே போக முடியாது, லேட் ஆயிரும்.
ம்ஹும்.
அதனால வீட்டுல இருந்தே சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பார்க்க வேண்டியதை பார்த்துட்டு நம்ம ஒரு இடத்துல உட்காந்து ஃப்ரீயா சாப்பிட்டுலாம். வீட்டு சாப்பாடு எங்க போனாலும் ரெடி பண்ணி போனா நல்லதுதான். அதனால தான் வீட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வந்தோம்.
சாப்பாடு சாப்பாடு நல்லா இருக்காப்பா தம்பி?
கோயிலையுமே அன்னதானம்
சதீஷ் சாப்பாடு.
என்னதானா
சாப்பிடுறதா
கோயில்ல
ம்.
கோயிலையுமே அன்னதானம் கொடுப்பாங்க. நம்ம இங்க dam வந்துட்டு பாருங்க,
ஆ போதும்.
சரி சொல்லு.
சாப்பாடு செம்மையா இருக்கு. சுதா கனியா செஞ்ச சாப்பாடு.
சாப்பிடுங்க.
அக்கா எப்படி பழக்கம் எல்லாம் சொல்லி தனியாக தானே போடுவான். அக்கா எப்படி பழக்கம் சொல்லு.
பரமேஸ்வரன்.
அப்புறம் அப்புறமா விட்டு போயிடும் எல்லாம்.
ஏன் இப்படி? ம்.
யூடியூப் மூலமா dam வந்துருங்க. எப்படி இருக்குப்பா dam இல்லையே எப்படி பார்த்ததுல நல்லா அருமையான இருக்கு, பார்க்க வேண்டிய இடம்
செம்மையா இருக்கு. நான் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ம், நல்லா இருக்கு. ம்.
ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப நாள் ஆசை வரணும்னு இன்னைக்கு வந்தாச்சு, வந்து பார்த்தாச்சு.
அப்படிங்களா? சரி சரி. கோயில் காமாட்சியம்மன் கோயில் நல்லா சிறப்பான கோயில் காமாட்சியம்மன் கோயில்.
ஆ, நல்லா இருந்துச்சு.
மாசி சிவராத்திரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வார திருவிழாவா இருக்கும். வாய்ப்பு இருந்தா வாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது.
ம். ம்.
பாருங்க மாங்காய் மரம், சப்போட்டா மரம் எல்லாமே இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு.
ம்.
ஆனா உள்ள போக முடியாது. dam அருமை. சாயந்தரம் நேரம் வந்து இன்னும் நல்லா இருக்கும். இப்ப பகல வந்தாலும் கொஞ்சம் வெயிலா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ம். வெயிலா இருக்கு.
சாயந்தரம் டைம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தா இன்னும் நல்லா இருக்கும். இல்லைன்னா காலையில வந்தோம்னா நல்லா இருக்கும்.
இது ஊட்டி பக்கம் தான், கொடைக்கானல்.
கொடைக்கானல் கொடைக்கானல் பக்கம் கொடைக்கானல் பக்கமா இருக்கிறனால நல்லா இருக்கும்.
ம்.
சுத்தி மலையா தான் இருக்கு பாருங்க.
அதான் அந்த இடத்துல இருந்து சுற்றி மலை தான்.
ஆமா, சுத்தி மலையா தான் இருக்கு.
ம்.
சாப்பிடுறது.
ம்.
ஐயா போகக்கூடாது, வந்துரு.
இங்க வா, இங்க வா.
வா வா
வாங்க.
வாப்பா.
ஆஹா.
மாங்காய்லாம் அதுக்காண்டி அடுத்த ஆள்கிட்ட போய்.
வாங்க வாங்குவோம் வா.